திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகம் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம்
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிச் செய்த தேவாரப் பதிகம்.
ஏழாம் திருமுறை
இந்த 7ஆம் திருமுறையில் சுந்தரமூர்த்தி நாயனார் நம்மளுக்கு வாரி வழங்கின எல்லா பாடல்களுமே அர்ச்சனை பாடல்களே ஆகும்னு அருமையாக கொடுத்துருக்காரு.
தேவாரம்
நம்ம எத்தனையோ முறை பாடி இருந்தாலும் பண் இந்தளம் முதல்ல பாடின பாடல் திருவெண்ணைய் நல்லூரில்
திருவண்ணை
இப்போ படிக்க போகிறோம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, 12 திருமுறைகள், இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்க என்னை மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் போய் சேரணும்னு போடுற இந்த பதிவை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா உங்களுக்கெல்லாம் தேவையான அளவு நிறைய பேர் எல்லாம் தெரிஞ்சவங்க போட்டிருக்குறாங்க. இது என்ன மாதிரி தெரியாதவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு இதை குறை காண வேணாம். நிறைய நல்ல ஆதரவு கொடுத்து சப்ஸ்கிரைபர் பெருகணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சுந்தரமூர்த்தி நாயனார்
அரசு
நம்ம நரசிங்க முனையர் அந்த நாட்டு ராஜா, அந்த ராஜா வந்து சுந்தரமூர்த்தி நாயனார் ஆடுற அழகையும் தேர் உருட்டின்னு போகிற அழகையும் பார்த்துட்டு இந்த குழந்தைய நான் எடுத்து வளர்க்குறேன்னு வளர்க்குறாரு.
அரண்மனை தத்து எடுத்துக்க
இசைஞானியாரும் சடைய நாயனாரும் அவங்களாண்ட கொடுத்துட்றாங்க. சடைய நாயனார் தான் சுந்தரமூர்த்தி நாயனாருடைய அப்பா, இசைஞானியார் வந்து அம்மா. அவருடைய குழந்தை மேலே இருக்கிற பிரியத்தை பார்த்த உடனே ராஜா கிட்ட கொடுத்துட்றாங்க. ராஜா வளர்க்குறாரு. வளர்த்து தினமுமே அவர் கல்யாண கோலத்தில் மாப்பிள்ளை மாதிரி தான் இருப்பார்.
நரசிங்க முனிவர் ட்ரெஸ்ஸை போட்டு
அழகான சுந்தரருன்ற பேருக்கு ஏற்ற மாதிரி அவ்வளோ சுந்தரமாக இருப்பார். ஆடை அலங்காரமும் அப்படி தான் இருக்கும். அப்படி ராஜா வீட்டு பிள்ளையாச்சு எப்படி இருப்பார்? அந்த மாதிரி இருக்கும்போது அவருக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணுறாங்க. அப்போ நம்ம சிவபெருமான் சும்மா இருப்பாரா? இவன் வந்த நோக்கத்தை விட்டுட்டு வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போகிறானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து தடுத்தாட்கொள்கிறாரு. உங்கள் தலைமுறையே எனக்கு வந்து அடிமை, நீ கல்யாணம் பண்ணிக்கக்கூடாது, எங்கேயே தான் நீங்கள் அடிமையாக இருக்கணும்னு சொல்லிட்டு வந்து ஓலையை காமிச்சு அவரை தடுத்தாட்கொண்டு கூட்டிகிட்டு போயிடுறாரு. அவருக்கு கோபமாக வருது. எங்கேருந்தோ வந்தான் பித்தன், என் கல்யாணத்தை தடுத்து நிறுத்தி நான் அடிமைன்னு சொல்கிறான், அவன் பாட்டுக்கு வாயில் வந்ததை பெணத்துறான் அப்படி இப்படின்னுட்டு இவர் பேசுவார்.
பைத்தியக்காரன் பைத்தியக்காரன்
அவங்களுடைய மூளை ஓலையே என் கையில் இருக்குது. அவங்க தாத்தாக்கு தாத்தா எழுதி கொடுத்த மூளை ஓலையே என் கையில் இருக்குது. அவங்க வழி வழியாக என்னுடைய அடிமை அப்படின்னு சிவபெருமான் சொல்கிறாரு. வயசான முதியவராக வந்திருப்பார்.
அப்போ அந்த ஓலையை பார்த்துட்டு இந்த மாதிரி இந்த ஓலையெல்லாம் வைக்கிற அந்த
ஆவண காப்பகம்.
ஆவண காப்பகத்தில் போய் நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொன்னோடனே, இவர் தானே பண்ணுறது எல்லாமே, அந்த காப்பகத்தில் இல்லாத போயிடுமா? அந்த ஓலை இருக்கும். எடுத்துன்னு வந்தவுடனே, ஆமாம் உங்கள் தாத்தா எழுதி கொடுத்துருக்காருப்பா, வழி வழியாக நாங்கள் சிவனுக்கு அடிமை அப்படின்னு சொல்லி இவங்க சுந்தரமூர்த்தி நாயனார் அவர் கூட அனுப்பிச்சி விட்டுறாங்க. காடு மலையெல்லாம் கடந்து எங்கே போகிறது எங்கே போகிறதுன்னு சொல்லி கூட்டிகிட்டு வராரு. திருவெண்ணைநல்லூர் தலத்தில் போன உடனே அந்த லிங்கத்தில் சிவபெருமான் ஐக்கியமாயிடுறாரு. அப்போ அவர் பார்த்துட்டு கத்தி கதறி அழுறாரு. ஐயோ, நீங்கள் தான் வந்ததுன்னு தெரியாமல் நான் இப்படியெல்லாம் பேசனே, என்னை தடுத்தாட்கொண்டீங்களே, என்ன தவறு செய்துட்டேன் அப்படின்னுட்டு இவர் சொன்னபோது, சுந்தரா உன் பாட்டுக்காகவே நான் வந்தேன், பாடு அப்படின்வாரு. என்னை இப்படி கொண்டு வந்து விட்டு பாடு பாடுனா நான் எப்படி பாடுறதுன்னு, நீ தான் என்னை பித்தன்னு திட்டினியே, அந்த சொல்லை வச்சே பாடு அப்படின்னு சொல்லிட்டு அடி எடுத்து கொடுப்பாரு. அப்போ அருமையாக இந்த பாடலை திருவெண்ணைநல்லூர் தலத்தில் பண் இந்தளத்தில் பாடுறாரு. இப்போ நாம் படிப்போம். திருச்சிற்றம்பலம். பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா, எத்தால் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை, வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள், அத்தா உனக்காலாயினி அல்லேன் எனலாமே, நாயேன் பல நாளும் நினைப்பின்றி மனத்துன்னை, பேயாய் திரிந்தெய்தேன் பெறலாக அருள் பெற்றேன், வேயார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள், ஆயா உனக்காலாயினி அல்லேன் எனலாமே, மண்ணே மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை, பொன்னே மணிதானே வைரம்மே பொருதுந்தி, மின்னார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள், அன்னே உனக்காலாயினி அல்லேன் எனலாமே, முடியேன் இனி பிறவேன் பெரிமூவேன் பெற்றும் ஊர்த்தி, கொடியேன் பல பொய்யே உரை பேனை குறிக்கொள் நீ, செடியார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள், அடிகேள் உனக்காலாயினி அல்லேன் எனலாமே, பாதம் பணிவார்கள் பெரும் பண்டம் அது பணியாய், ஆதன் பொருளானேன் அறிவில்லேன் அருளாளா, தாதார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள், ஆதி உனக்காலாயினி அல்லேன் எனலாமே.
தன்னார் மதிசூடி தழல் போலும் திருமேனி என்னார் புறமூன்றும் எரியுண்ண நகை செய்தாய். மன்னார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருள் துறையுள் அண்ணா உனக்காலாயினி அல்லேன் எனலாமே. ஊனாய் உயிரானாய் உடலானாய் உலகானாய் வானாய் நிலனானாய் கடலானாய் மலையானாய் தேனார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருள் துறையுள் ஆனாய் உனக்காலாயினி அல்லேன் எனலாமே. ஏற்றார் புறம் மூன்றும் எரியுண்ண சிலை தொட்டாய் தேற்றாதன சொல்லி திரிவேனோ செக்கர்வாணி. ஏற்றாய் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருள் துறையுள் ஆற்றாய் உனக்காலாயினி அல்லேன் எனலாமே. மழுவாள் வலன் ஏந்தி மறை ஓதி மங்கை பங்கா தொழுவாரவர் துயராயின தீர்த்தல் உன தொழிலே. செழுவார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருள் துறையுள் அழகா உனக்காலாயினி அல்லேன் எனலாமே. கார் ஊர் புனல் எய்தி கரை கள்ளி திரை கையால் பார் ஊர் புகழ் எய்தி திகழ் பன்மாமணி உந்தி சீர் ஊர் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருள் துறையுள் ஆரூரன் எம் பெருமார்க்கு ஆள் அல்லேன் எனலாமே. ஆரூர் எம் பெருமார்க்கு ஆள் அல்லேன் எனலாமே.
திருச்சிற்றம்பலம் சுவாமி சுவாமி தடுத்தார்
திருச்சிற்றம்பலம். சுவாமி தடுத்தாட்கொண்ட நாதர், அம்பாள் வேர்க்கண் மங்கையம்மை. அருமையான தலம், நாங்கள் போயிருக்கோம். திருவெண்ணைய் நல்லூர் அந்த அவருடைய பாத கொரடு அங்கேயே கண்ணாடி பெட்டியில் வச்சுருக்காங்க.
பாத கொரடு அவர் போட்டுன்னு வந்தது
சிவபெருமான் அணிந்து வந்த பாதக்குரடு அதை இன்னும் பாதுகாத்து வச்சுருக்காங்க.
இன்னும் இருக்கு.
எவ்வளோ நீட்டிருக்கு தெரியுமா? அப்போ எம்பெருமான் எவ்வளோ உயரம், எவ்வளோ இது, அப்படி வந்து வயசான முதியவராக தான் வந்தாராம்.
கொரடு பாருங்க, 12
இருந்தும் அப்படி ஒரு பாதக்கரடு.
12 இன்ச்சு 13 இன்ச்சு இருக்குது.
அதை பார்த்தோம், அதை சேவித்தோம். நல்ல அருமையான தலம், விட்டு வர மனசே இல்லை, அவ்வளோ பெரிய தலம் எப்படி இருக்குது. சரி, இன்றைக்கி இந்த பாடலை அனுபவிங்க. அனுபவித்து சுந்தரமூர்த்தி நாயனாருடைய திருவருளை பெறுங்க. நம்ம ஆரூரானுடைய பாடல்கள்லாம் அர்ச்சனை பாடல்களே ஆகும்னு அவர் சொல்லியிருக்காரு.
அர்ச்சனை பாட்டு அவர்
அதையெல்லாம் பாடி நம்ம இல்லத்துக்கும் நம்மளுடைய உள்ளத்துக்கும் நல்ல இறைவனுடைய திருவருள் சேர்க்கணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன்.
பாடலை பாடுங்க.
இது தெரியாதவங்களுக்கெல்லாம் போய் சேரணும். நல்ல ஆதரவு கொடுங்க. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.